கல்வியும் கூட இந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலே இன்றைய தமிழக முதல்வர் மாணவர்களுக்கு தமிழ் வழி மருத்துவ பட்டப்படிப்புக்காக புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்க்கும் பணிகளை ஆரம்பித்தார். Gray's Anatomy of Students, Gray's Anatomy for Students இந்த நூல் எனக்கு, நான் மருத்துவ கல்வியை கற்கவில்லை, நான் பிழையாக உச்சரிக்கின்றேனோ தெரியவில்லை. Guyton and Hall Text Book for Medical Philosophy. இன்னும் ஒன்று Bailey and Love Short Practice of Surgery, Mudaliar and Menon Clinical Obstetrics. இந்த நான்கு மருத்துவ நூல்கள் அவசர.